ஜூலை 30 வரலாற்றில் இன்று. 762ஆம் ஆண்டில் பாக்தாத் நகரம் கலீஃபா அல் மன்சூர் என்பவரால் நிறுவப்பட்டது. இன்றைய நாள் சர்வதேச நட்பு தினமாக அனுசரிக்கப்படுகிறது. 1775இல் பிரிட்டிஷ் ஆய்வாளர் கேப்டன் ஜேம்ஸ் கூக் தனது இரண்டாவது பயணத்தை முடித்து இங்கிலாந்து திரும்பினார். 1836இல் அமெரிக்கா ஹாவாயில் முதல் ஆங்கில செய்தித்தாள் வெளியிடப்பட்டது. 1883 இந்தியாவின் முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினர் முத்துலட்சுமி ரெட்டி பிறந்த நாள் இன்று. 1945 USS Indiana police கப்பல் மூழ்கியது. 1956இல் அமெரிக்காவின் தேசிய முழக்கம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. 1963 பிரிட்டிஷ் உளவாளி கிம் பில்பி மாஸ்கோவில் கண்டுபிடிக்கப்பட்டார். 1965இல் அமெரிக்க ஜனாதிபதி லிண்டன் பி ஜான்சன் மருத்துவ காப்பீடு மசோதாவில் கையெழுத்திட்டார். 1962 உலகின் மிக நீளமான நெடுஞ்சாலையான டிரான்ஸ் கனடா நெடுஞ்சாலை திறக்கப்பட்டது. 1987இல் இந்திய பிரதமர் ராஜீவ்காந்தி கொழும்புவில் இலங்கை கடற்படையால் அணிவகுப்பு மரியாதை பார்வையிட்டுக் கொண்டிருந்த போது கடற்படை வீரர் ஒருவரால் துப்பாக்கியால் தாக்கப்பட்டார்.